அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஆத்தூரில் இரண்டு விவசாயிகள் இரண்டு விவசாயிகள் வயதான விவசாயிகள், ஆறரை ஏக்கர் பூர்வீகமாக நிலம் கொண்ட விவசாயிகள். அந்த விவசாயிகளுடைய நிலத்தை பறிப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த குணசேகரன் என்பவர் தன்னுடைய வழக்கறிஞர், அவரும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார் என்பவர், அவர் மூலமாக ஒரு சதித்திட்டம் தீட்டி, என்ன சதித்திட்டம், எப்படி தீட்டியிருக்காங்க, இந்த சதித்திட்டத்தில் யார் யாரெல்லாம் உள்ள வாராங்கங்கிறது தான் இந்த வீடியோவுடைய முக்கிய அம்சம். இதை நீங்கள் கொஞ்சம் மக்கள் பாருங்கள். மக்கள் எந்த நிலையில் நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்மளை எந்த அளவில் கீழே தள்ளிக்கிட்டு இருக்காங்க, இந்த நாடு எப்படி நாசமாக போய்கிட்டு இருக்கு, நாட்டு மக்களை எப்படி ஏமாற்றி முத்துக்குளித்து கொண்டு இருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சியினர் மட்டுமில்லை, புரோக்கர்களாக திரியும், அதாவது மண்ணள்ளி கூட தின்னுபிடுவாங்க இல்லை, அதற்கும் கீழான இதையும் தின்னக்கூடிய புரோக்கர்கள் நாட்டில் உலவுகிறார்கள். அந்த மாதிரியான புரோக்கர்கள்லாம் இருக்காங்களா, அந்த மாதிரி புரோக்கர்கள் என்ன மாதிரியான வேலைகள்லாம் செய்தாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதாவது ஆத்தூரில் ஆறரை ஏக்கர் நிலத்தை கொண்ட இரண்டு விவசாயிகள், வயதானவங்க, அவங்களுடைய உடல் உழைப்பு மூலமாக தான் அந்த இடத்துல விவசாயம் பார்த்து வந்திருக்காங்க. அவங்களுடைய வாரிசுகள்லாம் இடம் பெயர்ந்து விட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த இட அபகரிப்பாளராக இருக்கிற குணசேகரன் என்பவர் பெரிய கொலைகாரன். அந்த கொலைகாரன் வந்து ஏற்கனவே பக்கத்து இடத்துல இதே மாதிரி கொலை செய்து, அத்துமீறி கொலை செய்து அந்த இடங்களை பிடுங்கியிருக்கான், பக்கத்தில் உள்ளவங்க இடத்த. அது வழக்குகளாகவும் நடந்து கொண்டு இருக்குது. அதனால மற்றவர்களையும் அச்சுறுத்தி பயமுறுத்தி அந்த இடங்களை பிடுங்குவதற்கு முனைப்பு காட்டி வருகிறான். மேலே ஒன்றியத்தில் தொடர்ந்து எல்லா ஸ்டேட்டுகள்லையும் ஆட்சியை தக்க வைத்து கொண்டு வருவது அல்லது மேலும் ஆட்சியை பிடித்து கொண்டு வருகிறது. இவிஎம் மிஷின் மூலமானாலுமே ஆட்சியை பிடித்து கொண்டு வருவது என்னமோ பாரதிய ஜனதா கட்சி தானே. அப்படி இருக்கும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை மிக பலமாக ஓங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் இவிஎம் மிஷினை வைத்து நிச்சயமாக மக்கள் வாக்கு போடணும்னு அவசியம் இல்லை, இவிஎம் மிஷின் வைத்து ஆட்சியை பிடித்து கொள்ளலாம் என்ற நப்பாசை நிறையவே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. அதை அவர்கள் செயல்படுத்தி விடுவார்கள் என்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருக்கிறது. அந்த வகையில் தான் புரோக்கர்கள் அவர்கள் பக்கமே நின்று செரித்ததையெல்லாம் தின்று கொண்டிருக்கிறார்கள். செரிப்பதையெல்லாம் தின்று கொண்டு இல்லை, செரித்ததை நம் வயிற்றுக்குள் செரித்திருக்கும்ல, அதை கூட தின்று கொண்டு இருக்கிறார்கள் புரோக்கர்கள். புரோக்கர்கள்னு யாரு? பிம்பு சங்கர், புரோக்கர் சங்கர் இருக்கார்ல, சவுக்கு சங்கர் என்ற புரோக்கர். அந்த மாதிரி திண்ணி புரோக்கர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன மாதிரியான வேலைகளை இந்த இடத்துல செய்கிறாங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதாவது இந்த இடம் அவர்களுடைய பூர்வீக சொத்து. பூர்வீக சொத்தை ஆட்டையை போடணுங்கிறது இந்த குணசேகரனுடைய நோக்கம். அப்போ இவங்க மீது பல பயமுறுத்தல்களை ஏவி அச்சுறுத்தலை ஏவி பார்த்தாலும் இவர்கள் வயதானவர்கள், இவர்களை ஒன்றும் செய்ய முடியலை. அடித்து இதுவை உருட்டி கொன்று போட்டால் அது கூட ஒரு கொலைப்பழியாக தான் வருமே தவிர மற்றபடி இவர்களை வேறு எதுவும் செய்துவிட முடியாது. அப்படிங்கிறதுனால இவர்கள் யோசிப்பது என்னென்னா, இடி அமலாக்கத்துறையை வைத்து, வருமான வரித்துறையை வைத்து அனைத்து அரசியல்வாதிகளையும், தங்களுக்கு பிடிக்காத எதிர்க்கட்சி வரிசையை சார்ந்த அனைத்து அரசியல்வாதிகளையும் பிச்சு உதறியாச்சு. ஏன்னா இப்போ முடிந்து போன வழக்குகளை கூட தூசி தட்டி எடுத்து, ஏய் வழக்கு இருக்கியா, நீ என்ன பணப்பிரச்சனையாக முடிச்சிட்டியா, நீ முடிச்சா செல்லுமோ, இல்லை நீ அவன்கிட்ட வாங்கின பணத்தை நீ கொடுத்தா செல்லுமோ, அதை எப்படி நாங்கள் விடுவோமோ அப்படின்னு வழக்கை மேலும் புதிதாக எடுத்து உடனே வழக்கு அதனால் அரெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு அரெஸ்ட்டுக்கு ஜாமீனும் கிடைக்காது, ஜாமீனும் கொடுக்க மாட்டோம். நீதி பரிபாலனம் எங்கள் கையில் அவ்வளோ செழுமையாக வளமையாக இருக்கிறது. இந்த காழ்ப்புணர்ச்சியிலலாம் இருந்து மக்கள் எதையும் யோசிக்க வேண்டிய இல்லை. இப்படித்தான் நீதி பரிபாலனம் இந்த நாட்டிலே இருந்து தொலைத்து கொண்டு வருகிறது. இருப்பவனுக்கு ஒரு நீதி, இல்லாதவனுக்கு ஒரு நீதியா அப்படின்னா அப்படித்தான் இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தின் உச்ச பீடத்தில் இருப்பவனுக்கு ஒரு நீதி, அதுக்கு கீழே இருக்கவனுக்கு ஒரு நீதி. அந்த நீதிகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆறரை ஏக்கர் நிலத்தை இந்த ஆள் ஆட்டையை போடுறதுக்கு முழு மூச்சாக இறங்கி வேலை செய்தது தான் அமலாக்கத்துறையினுடைய உதவியை நாடியது. இந்த ஆள் பொய்யும், அதாவது அடுத்தவன்ட்ட இவர் பெரிய வேலையில் இருக்கார், அல்லைன்னா இவர் பெரிய மந்திரியாக இருக்கார், இவர் அல்ல இவருடைய மகன் கலெக்டராக இருக்கார், அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறதுனால இவர் என்ன பண்ணுவார், இவருக்கு பணத்தை அள்ளியாந்து கொண்டாந்து குமிச்சிருக்காங்க. ஆமாம் ஐயா, எங்களுக்கான காரியங்களை பூராத்தையும் நீங்கள் செஞ்சுத்தாங்க. இந்த கிருஷ்ணன், இந்த வயதானவர், எழுபத்தி ரெண்டு வயசு அறுபத்தேழு வயசில் இருக்காங்களா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், இவங்க எல்லாம் பெரிய பெரிய காரியங்கள் செய்து பணத்தை குமிச்சு வச்சுருக்காங்க. மணி லாண்ட்ரிங் அடித்து வச்சுருக்காங்க. அப்படி வச்சோடனே அதில் பணம், அந்த பணத்தை வச்சு ஆறரை ஏக்கர் இடம் எடுத்து விவசாயம் பார்க்க ஆசைப்படுறாங்க. எப்படி பாருங்க, விவசாயம் பார்க்கணுமா, அதுக்கு ஆறரை ஏக்கர் இடத்த எடுத்து இந்த பணத்தை அடுத்தவங்க கிட்ட வாங்கி வாங்கி லஞ்சமாக வாங்கி குமிச்சு வச்சு ஆறரை ஏக்கர் இடத்த எடுத்து கோவணம் பாய்ச்சிக்கிட்டு கிடந்து விவசாயம் பார்க்காங்க. அதில் இருந்து வார வருமானத்தை நம்ம சாப்பிடணும், நம்ம பொண்டு பிள்ளையை சாப்பிடணும், நல்ல சோறு சாப்பிடணும், நெல்லி சோறு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போய் விவசாயம் பார்க்கக்காக கள்ளத்தனமாக பணத்தை வாங்கி இந்த வேலை பார்த்துக்கிட்டு கிடந்திருக்காங்க இந்த விவசாயிகள். எப்படி பாருங்க. அதனால தான் இடி இவங்களுக்கு நோட்டீஸு விடுது. இடி நோட்டீஸ் அவருடைய பூர்வீக சொத்து, அதிலேயே அவங்க விவசாயம் பார்த்து தொடர்ந்து பயணித்து வராங்க. இந்த நபர் அந்த குணசேகரங்கிறவன் இவங்க இடத்த ஆட்டே போடுறதுக்காக அவர்களுக்கு மேலும் மேலும் தொந்தரவு கொடுக்கான். இவர்களுக்கு வேறு எந்த நில மற்ற விடயங்கள் எதுவுமே தெரியாத இவர்களை தொந்தரவு கொடுத்து இவங்க நிலத்தையே ஆட்டே போட்டுறணுங்கிறதுக்காக இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரன் நாடு ஒழுங்கி இந்த நாட்டையே ஒழுங்குற ஒரு கட்சிக்காரன் அவன் இவங்க நிலத்தை ஒழுங்குறதுக்காக வேண்டி என்ன ஐடியா போடுறான்னா, தன்னுடைய வக்கீல் மூலமாக அமலாக்கத்துறைக்கு பொய்யான புகார் எழுதி இந்த மாதிரியான கருப்பு பணம் மூலமாக இவர் நிலம் வாங்கியிருக்காருன்னு ஒரு பொய்யார் புகார் எழுதி அம் அந்த அமலாக்கத்துறையை எந்த விதத்தில் கவனிச்சாலும், அமலாக்கத்துறை தான் இப்போ வசமாக லஞ்சம் வாங்குதுங்கிறது தான் எல்லாருக்குமே தெரியுமா. அதுக்கு சுத்த பத்தம்லாம் ஒன்றும் கிடையாது. எதிரி யார் அப்படின்னு பார்த்து அவன் யாய் விடுதானோ, மேலேருந்து யாய் விடுதானோ அவன் மேலே பாஞ்சு கடிக்கணும். அதுதான் அமலாக்கத்துறையின் வேலை. மற்ற அவங்க லஞ்சம் வஞ்சம்லாம் வாங்க மாட்டாங்க, ரொம்ப யோக்கியங்க அப்படிங்கிறதெல்லாம் வேண்டாம். அவங்க யோக்கியங்களே கிடையாது, சுத்த அயோக்கியர்கள். யார் மீது வேண்டுமானாலும் பாய்வார்கள். அது ஒன்றியத்தில் யார் சொல்கிறாங்களோ அவங்க மேலே பாய்வாங்க. அது அவங்க அவங்க பாய்தவங்களை ஜாமீன் கொடுக்காம வைக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அது ஒன்றியத்தில். ஏன்னா ஒன்றியம் கொடுக்குற பதவிகள் பெரும் பெரும் பதவிகள் இல்லை. அந்த பதவிகள் கவர்னரு அப்படி இப்படி இன்னும் பதவிகள் இருக்குல்ல, அந்த பதவிகளுக்கு எத்தனை எச்சைகள் இருக்குது அப்படிங்கிறது நாட்டில் எண்ணிக்கை அடங்காது இல்லை. அப்படி இருக்கும்போது அப்படி போகுது இல்லை. அப்படி இருக்கிறதுனால இந்த அமலாக்கத்துறை வந்து இந்த இருவருக்கும் நோட்டீஸ் அனுப்புது. அதுவும் ஜாதி பேரை குறிப்பிட்டு பேர் போட்டு நீங்கள் இந்த ஜாதியை சேர்ந்தவங்கன்ட்டு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த மாதிரி ஜாதி பேரை போட்டு ஒரு நோட்டீஸு அனுப்பலாமா, சம்மன் அனுப்பலாமா? இது முறைதானா? சட்டப்படி இது முறைதானா? இது வன்கொடுமை சட்டத்தில் வருமா வராதா? இது சம்பந்தமாக நம்ம ஒன்று பேசுகிறதா இருந்தால் இவர்களுக்காக வ வழக்கறிஞர்கள் வாதாடி இருக்காங்க. இது அவர்களுடைய பூர்வீக நிலம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இந்த இடி நினைத்திருந்தால் அந்த பொய்யான புகாருக்கு நேரடியாகவே வந்து இவர்களுடைய நிலந்தானா, இவர் பூர்வீக நிலந்தானா, இவர்கள் இங்கே தான் வசிக்கிறார்களா, இவர்களுக்கு மாற்று வேறு சோர்ஸுகள் இருக்கிறதா, பண வாய்ப்புகள் இருக்கிறதா, எந்த மாதிரியான இதுகள் இருக்கிறது, இவர்கள் யாருடைய பினாமியா அப்படிங்கிறது வேற தெள்ள தெளிவாக விசாரித்து விடலாம் அந்த இடத்திற்கு வந்து. ஆனால் தள்ளாத வயதிலும் முடியாத நிலையிலும், தள்ளாத வயது என்பது மட்டுமில்லை, முடியாத நிலை என்றால் பணம் இல்லை. அங்கே சாஸ்திரி பவன் வர போறதுக்கு இவங்கள்ட்ட பணம் இல்லை. அந்த நிலையில நீ அங்கதான் வந்து ஆஜராகணும்னு சொல்லி இவர்கள் வழக்கறிஞர்களை பிடித்து கொண்டு, அந்த வழக்கறிஞர்கள் இவர்களுக்காக இவர்கள் நிலத்தின் மீதே கடன் வாங்கி கொண்டு, அது பெருந்துயரம், பெரும் கொடுமையான துயரம். அதாவது இதுல இதுல சில தவறுகள் அந்த ஈடி தான் பண்ணது தவறுன்னு மட்டும் இல்லை, இங்க உள்ள வழக்கறிஞர்களே கூட முறையான அளவில் சில நகர்வுகளை முன்னெடுக்கவில்லை. ஈடி இவருக்கு என்ன வகையில் இவருக்கு இந்த சம்மனை அனுப்பியது? என் என்கிட்ட இருக்கிறது பூர்வீக நிலம் மட்டும்தான், இன்னும் நம்ம சொத்து இத்தனை காலம் தொட்டும் என்னிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிறது அவர்கிட்ட இருக்கு, ஆவணம் இருக்கு. அப்போ இத்தனை காலம் தொட்டு இருக்கு, என்னிடம் வேறு எந்த பணமும் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு இவர் இந்த இடி சம்மன் அனுப்புவதற்கு என்ன நியாயம் இருக்குன்னு அங்கே ஒரு மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கேட்டிருக்கலாமே, ஒரு விளக்கம் கேட்கலாமே. எனக்கு அதுவும் என்னுடைய ஜாதி பெயரை போட்டு என்னை வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள், ஆகவே அந்த அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெண்டு வழக்கா பதிவு பண்ணலாமே, கோர்ட்டு பதிவு பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் உங்கள் சட்ட நிபுணர்கள், நீங்கள் எங்கே எல்லாம் சட்டத்தை வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு உண்மையே இது உங்கள் சட்டமே எதுவுமே தெரியாது. எனக்கு தேவை மனச்சாட்சி மட்டும்தான். அந்த மனச்சாட்சியின் சான்று உளப்பூர்வமாக இந்த இந்த மாதிரியான வழ வழிகளில் நாம் நீதிமன்றத்தை அணுக முடியும். என்னுடைய மனச்சாட்சி அதை சொல்லுது. இவர் இந்த மாதிரியா என்னை சாதிய வன்கொடுமையில் பேசி எழுதியிருக்கிறார், எனக்கு சம்மன் அனுப்பியிருக்கிறார், இது செல்லத்தக்கதில்லை, இது அவர் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கக்கூடியது, அதன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னுடைய இயலாமையை அவர்கள் முற்றும் முழுவதுமாக புறக்கணித்து என்னை அலக்களிக்கும் நோக்கத்தோடும் என்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற இந்த ஈடி மீது உரிய தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். என் சொத்து பத்து ஆவணங்களை அவர்கள் நேரில் வந்து விசாரித்து செல்ல வேண்டும். அதற்கு கோர்ட்டு உத்தரவிட வேண்டும். ஏன் நம்ம கோர்ட்டுக்குள்ள தானே இருக்கு? ஏன் இப்படி ஒரு வழக்கை இலவசமாகவே ஒரு வழக்கறிஞர் அவர்களுக்காக தாக்கல் பண்ணி இதை ப்ரெஸ் கிளப் வர கொண்டு போயிருக்க கூடாதா? இதை எல்லா பத்திரிகைக்கும் ஊடகத்துக்கும் தெரிவிச்சிருக்கலாமே. ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து இந்த பிரச்சனையை அப்போதே ஜூலை ஐந்தாம் தேதியே பரிது பண்ணியிருக்கலாம். அதை ஏனோ விட்டு விட்டார்கள்.
அது ஏன்னு தெரியலை, அவர்களுக்கு புரியலையான்னு தெரியலை. இல்லை நான் ஒரு பெரிய மேதாவின்ட்டு இதை நான் பேச வரல. எத்தனை தவறுகள் இருக்குது, எத்தனை சட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு நீங்களா சொல்லலாம். அவர்களிடம்தான் போய் ஆஜராக வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. நான் ஆஜராக முடியாதியா அப்படின்னா அவன் நம்ம இடத்துக்கு தானே வந்தாகணும். நான் ஆஜராக அந்த இடத்துக்கு வரல, ஏன்னா எனக்கு முடியலை, போக முடியல அப்படின்னா அவன் நம்ம இடத்துக்கு தானே வரணும். நான் ஒரு வழக்குக்கு பல முறை வழக்கறிஞர்கள் போட்டு ப ஆஜராகலை, ஏன்னா இந்த வழக்கை நான் கைவிடுகிறேன் அப்படின்னு நான் இருந்துக்கிட்டேன். தொடர்ந்து வந்து ஆஜராகுங்க அப்படின்ட்டு வந்து சம்மன் தராங்க. நான் ஆஜராகலை அப்படின்னா என்ன செய்ய முடியும்? வழக்கை கைவிடத்தான் வேணும். சரி, இந்த வழக்கு அப்படி இல்லை, உங்கள் நிலத்தையே அவர் தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னா விசாரித்து தானே தூக்கிட்டு போக முடியும், விசாரியாமல் தூக்க முடியாத. நீங்கள் வந்து விசாரிங்க, ஏன் நான் அங்கே வர வர முடியாதுன்னா அது விசாரித்து தானே தூக்க முடியும். ஏன் எப்படி விசாரிக்காமல் எப்படி தூக்கிட்டு போக முடியும்? எங்கே இவர்கள் தவறு செய்கிறார்கள்? அதாவது வழி நடத்தல் என்ற பெயரில் தவறுகள் தான் நடக்கிறதா? அதுவும் தெரியலை. போட்டோம், என்னுடைய வருத்தத்தை தான் நான் பதிவு செய்கிறேன். யாரையும் ஏளனப்படுத்துவதற்கோ யாரையோ குறைப்படுத்துவதற்கோ அல்ல. சரி, ஜூலை அஞ்சாம் தேதி போய் வழக்கறிஞர் அங்கே போய் இது பண்ணியிருக்காங்க. அங்கே வழக்கறிஞர்களுக்கு இடம் இல்லை, சம்மந்தப்பட்ட பார்ட்டிகளை தான் உள்ள அலோ பண்ணணுன்னொன்னே அப்புறம் அவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட்டு போயிருக்காங்க. போலீஸ் அந்த இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை, மாதிரி டிஜிபி கம்ப்ளைண்ட்டு அப்படின்ட்டு அந்த அம்மா வழக்கறிஞர் அம்மா நல்லா வேலை வாரியாக எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அங்கே ப்ரெஸ் கிளப்புக்கு போனதுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி பேட்டி எதுவும் கொடுக்கறதுக்கும் அனுமதிக்கலை அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதுவரை நடந்து முடிஞ்சு இப்போ எங்கே வந்திருக்குன்னா, தொடர்ந்து இப்போ ட்ரை சேனலில் கரிகாலன் பேட்டி கண்ட பிறகு தான் இது வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இந்த பாவிகள் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய இடத்தை பிஜேபியை சேர்ந்த கொடூரர்கள் ஆட்டையை போடுறதுக்கு பார்க்காங்கங்கிறது ட்ரைப் சேனலில் கரிகாலன் பேட்டி கண்ட பிறகு தான் தெரியுது. இதில் வந்து இந்த பேட்டியில் அந்த அம்மாவை, அந்த வழக்கறிஞரை இடைத்தரகர்களாக போனில் அழைக்கிறது யாருன்னா, நம்ம இந்த இலை சுருட்டி இருக்காமல, இலை சுருட்டி சவுக்கு சங்கர், பிம்பு சங்கர், புரோக்கர் சங்கர். நான் சொன்னேன், செரித்து போனதையும் தின்னு தீர்ப்பவன். அதாவது செரிப்பதுங்கிறது இருக்குது, தின்னு செரிப்பது என்பது இருக்குது. செரித்து போனது தின்னு செரிச்சிருக்கும்ல, அதையும் தின்னு தீர்ப்பவன் யாருன்னா அந்த புரோக்கர் சங்கர். இதை விட இவனுக்கு எங்கே கீழே ஒன்று வைக்க முடியும்? இவன் அதாவது கள்ளக்குறிச்சி பள்ளிக்கூடம் விஷயத்தில் அந்த பாப்பாவுக்கு அந்த பாப்பாவுடைய மாண்பை சீர்குலைக்கும் விதமாக தொடர்ந்து அசிங்கமாக பதிவிட்டு வந்தவன் இந்த புரோக்கர் சவுக்கு சங்கர். அவன் ஒரு மூத்த பத்த பத்திரிகையாளர், பீத்த பத்திரிகையாளருங்க முறையில் அவன் பேசுற அத்தனைக்கு அவ்வளவு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ட்டு பேசுகிற இந்த ஈனப்பைய பேச்சை கேட்கறதுக்கு எத்தனை பேர் தவம் கிடக்கான். அடா, எவன் பேசுறது உண்மை எவன் பேசுறது பொய்யென்று பிரித்து கூட கண்டுபிடிக்க முடியாதா? இது ஸ்டார் வேல்யூ இருக்கான் பேசினா தான் நீ பார்த்து தொலைப்பியா? என்ன வல்ல பேப்பரே பார்க்க வேண்டியதானே, எங்கே தப்பு இருக்குது எது நியாயம் இருக்குங்கிறது கொஞ்சமாவது பிரித்து ஆய்ந்து அறியக்கூடிய மனப்பக்குவமே சுத்தமாக இல்லையா? இந்த சவுக்கு சங்கர் அதில் மட்டுமா தூத்துக்குடியில் பதிமூணு பேர் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் சுட்டு கொலை செய்யப்பட்ட போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார்? நான் துப்பாக்கி சூடை வந்து தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ முதலமைச்சரா? நீ முதலமைச்சரா? ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, ஒரு ஆலைக்கு எதிராக போராட்டம், மக்கள் ஆயிரக்கணக்கில் போராடுறாங்க, துப்பாக்கி சூடு நடக்குன்னா துப்பாக்கியை எடுத்து சுடக்கூடியவன் யாராக இருப்பான்? யார் உத்தரவின் கீழ் துப்பாக்கி சூடு சுடுவான்? நீ முதலமைச்சராக இருந்தால் தொலைக்காட்சி பார்த்து தான் தெரிந்து கொள்வாயா? நீயும் முதலமைச்சர் என்று இந்த நாடு தாங்கி இருக்கிறதே என்று பார்க்கும்போது அந்த அம்மையார் சசிகலா அம்மையார் பாவம் அப்படின்னு நினைக்க தோணுது. சரி, அந்த நேரத்தில் இந்த சவுக்கு சங்கர் என்ன சொன்னான்? இல்லை மாதேஷ், இல்லை மாதேஷ், இல்லை மாதேஷ், சண்டாப்ப எவ்வளவு மேனரிஸ், அவன் உடம்பு அசைவு என்ன, உடல் மொழி என்ன, அவன் திமிர்த்தனம் என்ன, அவன் சண்டியத்தனம் என்ன, இப்படிப்பட்டவனெல்லாம் ரசிக்கிய ருசிக்க இந்த பெலிக்ஸு சரால்டு இவங்கெல்லாம் ஊடகத்துறைக்கு இவங்கெல்லாம் அழுக்கு மட்டும் இல்லை, மலம் மலம் மலம். அதான் செரித்து போனதை தின்பவன், அதான் செரித்தது மலம். அந்த மலம், இந்த மலத்தோளை போய் நீங்களாம் ஒரு உயர்வாக நினச்சிக்கிட்டு பூசிக்கிட்டு அழுகிறோ என்னமோ, தமிழன் தான் அப்படின்ட்டு பூசிக்கிட்டு அழுகிறோ என்னமோ. இவன் எதை உண்மை பேசிட்டு இருக்கான்? தனக்கு எதிரான கட்சிகள் மீது பழி போடுவதற்காக. இப்பவும் இந்த இடத்துல பழி போடணும் இவர்களை. அந்த தூத்துக்குடியில் பாருங்க, அந்த சும்மா நேரடி ஆளை பார்த்து சுடலை மாதேஷ், ஆளை பார்த்து சுடலை, அப்படி டேமுல ட்ரம்ம டும் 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 சுட்டாங்க. அது டும் டும் டும்னு வெடிச்சுது. அந்த வெடி சத்தத்தில் நிறையா பேர் செத்து போனாங்க. ஏய் சண்டாள புறப்பாவி, சுனோலின் தங்கை சுனோலின் வாயில் துப்பாக்கி உள்ளே குண்டு பாய்ந்து பின்பக்கம் மண்டை வெளியே வந்துட்டு. அப்போ இது குறிபார்த்து சுடலை இல்லை, இவனை அதை செஞ்சிருக்கணும்ல.
அதை ஏன் செய்ய போகிறாங்க? இவன் தான் புரோக்கரை, புரோக்கருக்கு தான் மாலை போட்டு மரியாதை போட்டு வரவேற்கும் கூட்டமாக தமிழர் கூட்டம் மாறி எப்போது ஆகிவிட்டதை. உண்மை சொன் உண்மையை உறக்க சொன்னால் ஒருபோதும் எடுபடாதுங்கிற நிலையிலெல்லாம் இருக்குது. அப்படி இருக்க இப்போ இந்த புரோக்கர் சவுக்கு சங்கர் அந்த வழக்கறிஞரை, அந்த ஏழை விவசாயிகளுக்காக வாதாடிய வழக்கறிஞரை இடைமறித்து மடைமாற்றும் விதமாக, நில்லுங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தான். எதுக்கு ஒரு நிமிஷம்? அப்போ அவன் மறிக்கான். எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க? எழுத்து மூலமாக சம்மதம் எப்படி அப்படி எப்படி இஷ்யூ பண்ணுவாங்க? ஐயா அப்படி தான் இஷ்யூ பண்ணியிருக்கு, மணி லாண்டரிங் ஆக்டில் தான் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அது அது எப்படி இது பண்ண முடியும்? அவங்க வந்து பினாமியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். பினாமா தாமு அன்பரசனுக்கு பினாமியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். எப்படி பேசலாம் பாருங்க, எப்படி மடத்தனமாக இவன் மாற்றி அமைக்கான் பாருங்க. தாமோ அன்பரசன் எங்கே இருக்காரு, நிகழ்வு எங்கே இருக்கு, பிரச்சனை என்ன, அதை கூட இவன் இவனுடைய கற்பனைக்கு எட்டு விதமா அவர் பினாமியா இருக்கு. ஏ பேப்பையிலே நீ போய் விசாரிக்க வேண்டியதானே. அந்த அம்மாவை விசாரிப்பதை விட நேரில் போ, உன்கிட்ட தான் எல்லா ஊடக சங்கதி சரக்குகளும் இருக்க, சரக்கு மட்டும் இல்லையா, பட்வைசர் பீரு கூட உன்கிட்ட தானே இருக்கு, அதை குடிச்சுக்கிட்டு போயேமில்ல, போய் விசாரிக்க வேண்டியதானே. நீ பாட்டு போய் என்னாச்சு ஏதாச்சும் நீ பாட்டு கக்கத்தில் வச்சுக்கிட்டு குட்டியேன் குட்டிச்சுக்கிட்டு விசாரியேன், இந்த இடம் யார் இடம், அந்த இடம் யார் இடம், இந்த குணசேகரன் யார், அதில் ஓ பிஜேபிக்காரரா பிஜேபிக்காரன்னு சொல்லாங்க, திமுக காரன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டா இல்லைமில்ல. சரக்கு சங்கர், இந்த சங்கர் அப்படி ஒவ்வொருத்தரையாக மாற்றி அமைக்க, அந்த அம்மா எவ்வளோ அப்படி இல்லை, இது வேற பிரச்சனை, இவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை இல்லை ஒரு நிமிஷம் அந்த நீங்கள் சம்மனை எனக்கு காட்டுங்க, சம்மன் நீங்கள் வலைதள பக்கத்தில் வந்து பாருங்கள், எடுத்துக்கிடுங்க அப்படின்ன பிறகு அது அப்படி இல்லைம்மா இப்படி இல்லைம்மா, எப்படி மடை மாற்றுவதற்கு இந்த சவுக்கு சங்கர் பயலை அந்த மாதிரியான ஈன நாதாரி பயல் திட்டுறேன்னு நினைக்கக்கூடாது. இவனை வேற என்ன வழியில் மடக்க சொல்றீங்க? இந்த அரசாங்கமும் சரி, இந்த திமுக அரசாங்கமும் சரி, இந்த பாதிக்கப்பட்ட மக்க அந்த இரு பெரியவர்கள் பக்கம் நின்று என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தது? அது அந்த அம்மா வழக்கறிஞர் அம்மாவே சொல்றாங்க, உங்கள் ஸ்டாலினே வந்தாலும் நாங்கள் ஈடியை என்னங்களை ஒன்றுமே செய்ய முடியாது, நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஈடி பெரிய ஈடி தான், அவங்க யாவுத ஏவல் நாய் தான், அந்த ஒன்றியத்தினுடைய ஏவல் நாய் தான், ஒத்துக்கிடுவோம். ஸ்டாலின் ஐயா இந்த இடத்துல என்ன செய்யணும்? அந்த குணசேகரன், அந்த வழக்கறிஞர் முத்துக்குமார், இவங்களை தக்கபடியாக இவங்ககிட்ட புகாரை வாங்கி கைது பண்ணணுமா கைது பண்ணண்டாமா? இந்த புரோக்கர் சங்கர் பயல மாதிரியான ஆட்கள் மடை மாற்றுவதற்கான வேலையை செய்தான். இவன் எத்தனை கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிருக்கான், இவனுக்கு வருவாய் எங்கிருந்து வந்தது, இதெல்லாம் கணக்கில் எடுக்கணுமா எடுக்கண்டாமா?
வழக்கு, அதாவது பொய் வழக்குன்ட்டு இந்த மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்னு எலும்பு கவ்விகள் எலும்பு கவ்விகள் வந்து ஓட்டமாக ஓடியாரதான் செய்வான். நீ சொல்லுது சரிதான்டா, இவனுக்கு ஆதாரம் இருக்குது, அதான் வழக்கு பதிஞ்சோன்னு. வழக்கு பதிந்தால் என்ன? அதையும் செய்ய தவறினால் காலம் ரொம்ப கொடுமையானது, மக்களை வஞ்சித்து கொண்டே தான் இருக்கும். இவிஎம் மிஷினால் வடநாடு எப்படி நாசமாக போகுதோ அதே மாதிரி தமிழ்நாடும் நாசமாக போகுது காலம். இந்த மாதிரி பிம்பு சக்கர்கள் அதை உருவாக்கி தந்து விடுவார்கள் என்பது மிகுந்த அச்சத்துக்குரிய விஷயமா இருக்குன்னு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன் மக்களே.